அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? குவைத் மற்றும் ஈரான் பிரச்சனையை தீர்க்க என்ன வழி? நிபுணர்களின் அச்சம். சவுதி அரேபியா என்ன செய்ய போகிறது? மிக மிக முக்கியமான நியூஸை பார்க்க போகிறோம். அடுத்து 3 மாதங்களில் மட்டும் 55 லட்சம் பேரின் விமான பயணம். குவைத் ஏர்போர்ட் வெளியிட்ட பரபரப்பு தகவல். அடுத்து குவைத் வானிலை ஆய்வு மையம் வெளியிட்ட மிக முக்கியமான தகவல். இப்படி பல முக்கியமான தகவல் இந்த வீடியோவில் இருக்குது. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் கட்டாயமாக இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இப்போ வாங்க குவைத்துடைய மிக முக்கியமான நியூஸை பார்ப்போம். வளைகுடாவில் உள்ள அராஷ் எரிவாயு கேஸ் ஃபீல்டில் உள்ள உரிமை பிரச்சினையை தீர்க்க தொழில்நுட்ப விவாதங்களில் குவைத் அரசு மீண்டும் ஈடுபட வேண்டும் என ஈரானிய வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் நாசர் கனானி அவர்கள் குவைத்திற்கு அழைப்பு விடுத்துள்ளார்கள். குவைத் மற்றும் சவுதி அரேபியா ஆகிய இரு நாடுகளுக்கு மட்டும்தான் அராஷ் என்ற துர்ரா கேஸ் ஃபீல்ட் சொந்தம் கொண்டாடப்பட்டு வருகிறது. ஆனால் இதில் தனக்கும் பங்கு உண்டு என ஈரானும் பல வருடங்களாக முறையிட்டு வருகிறது. அதாவது குவைத்திற்கும் ஈரானுக்கும் பார்த்தீங்கன்னா தரை வழியாக எல்லைகள் கிடையாது, ஆனால் கடல் வழியாக எல்லைகள் உள்ளது. இந்த துர்ரா எண்ணெய் வயல் பார்த்தீங்கன்னா குவைத்துக்கும் ஈரானுக்கும் உள்ள கடல் எல்லையில் அமைந்திருப்பதால் தான் ஈரான் இந்த துர்ரா எண்ணெய் வயலில் சொந்தம் கொண்டாடுகிறது. என்னதான் ஈரான் தனக்கு பங்கு உண்டு என பல முறை கத்தினாலும் குவைத் மற்றும் சவுதி அரேபியா காது கொடுத்து கேட்பதாகவே இல்லை. எங்கே எதனால புது பிரச்சனை வந்து விடுமோ என்பதே நிபுணர்களின் அச்சமாக உள்ளது. அடுத்த தகவல், குவைத் விமான நிலையம் இப்போ சம்மர் விடுமுறைக்காக தயாராகி வருகிறது. விமான நிலையம் தொடர்பான ஒரு மிக முக்கிய அப்டேட்டை deputy director general for aviation safety Abdul Al Raji அவர்கள் பத்திரிகையாளர் சந்திப்பில் என்ன தெரிவிச்சிருக்காருன்னா, ஜூன் மாதம் முதல் செப்டம்பர் மாதம் வரை, அதாவது செப்டம்பர் மாதம் மிடில் வரை சுமார் 55,70,000 பயணிகள் விமான பயணம் மேற்கொள்வார்கள் என தெரிவித்துள்ளார்கள். அதாவது 42,117 விமானங்கள் மூலம் இந்த 55,70,000 பயணிகள் விமான பயணம் மேற்கொள்வார்கள். குவைத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ஜூன் மாசத்துல இருந்தால் விமான டிக்கெட்டுகள் 2 மடங்காக அதிகரிக்கும். அதிகமான குவைத்திகள் இந்த ஜூன் மாதம் ஸ்கூலுக்கு விடுமுறை என்பதால் துபாய், கைரோ, ஜெத்தா, இஸ்தான்புல் மற்றும் தோஹா ஆகிய நாடுகளுக்கு விடுமுறை கொண்டாட சென்று விடுவார்கள். அதுபோல குவைத்திகள் தங்களது வீட்டு தொழிலாளர்களான ஹவுஸ் டிரைவர், ஹவுஸ்மேட் மற்றும் ஹவுஸ் பாய் அவர்களுக்கும் 2 மாதம் சம்பளம் கொடுத்து டிக்கெட்டும் கொடுத்து ஊருக்கு அனுப்பிடுவாங்க. அதாவது சில குவைத்திகள் மட்டுமே. இன்னும் சில அரபிக்காரங்க இருக்காங்க, லீவுக்கு ஊருக்கு போகணும்னா உன் காசுல போக சொல்ற அரபிகளும் இருக்க தான் செய்றாங்க. இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் உங்கள் அரபி உங்களுக்கு டிக்கெட் மற்றும் லீவ் காசு கொடுத்து ஊருக்கு அனுப்புவாங்களா இல்லை மாஃபி ஃப்ளூஸ்னு சொல்லிடுவாங்களான்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. அடுத்த தகவல், குவைத்துடைய வானிலை ஆய்வு மையத்தின் இயக்குநர் ஜெனரல் அப்துல் அஜீஸ் அல் கராவி அவர்கள் இன்றும் நாளையும் குவைத்தில் சில பகுதிகளில் மிதமான முதல் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக தெரிவித்துள்ளார்கள். அதுபோல சில இடங்களில் ஹியூமிடிட்டி, அதாவது ருத்துபாவும் மணல் காற்றும் வீசும் எனவும் எச்சரிக்கை விடுத்துள்ளார்கள். குவைத்தில் ருத்துபா வந்துட்டா போதுங்க, ஏசி இல்லாமல் ஒரு நிமிஷம் வெளியே நின்னா போதும், உடம்பெல்லாம் நனைஞ்சு குளிச்ச மாதிரி ஆகிடும். அந்த அளவுக்கு ஹியூமிடிட்டி இருக்கும். குறிப்பாக கிட்னியில் கல் உள்ளவங்க இந்த ருத்துபா டைமில் தான் பிரச்சனையே அதிகமாக இருக்கும். அதனால் தண்ணி அதிகமாக குடிங்க. குவைத்துக்கு போய் பணம் சம்பாதிக்கிறோமோ இல்லையோ, ஆனால் கிட்னியில் கல் உட்பட பல நோய்களை சம்பாரிச்சிடறோம். எனக்கும் குவைத்துக்கு வந்த பிறகுதாங்க கிட்னியில கல் வந்தது. உங்களுக்கும் இது போன்ற பிரச்சனை இருந்தால் மறக்காம கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அடுத்து வாங்க ஃப்ளைட் உடைய அப்டேட் பார்ப்போம். குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுக்க விரும்புபவர்கள் ஸ்கிரீனில் தெரிகிற ஜியா டிராவல்ஸ் நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுத்துக்கொள்ளலாம். அதுபோல பிசிசி மெடிக்கல் ஸ்டாம்பிங் அட்டஸ்டேஷன் இந்த ப்ராசஸும் செய்யப்படுகிறது. சென்னை டு குவைத் 13,700 ரூபாய்க்கு எத்தியாத் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். குவைத் டு சென்னை 35 குவைத் தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். திருச்சி டு குவைத் 13,600 ரூபாய்க்கு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். குவைத் டு திருச்சி 45 குவைத் தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். திருவனந்தபுரம் டு குவைத் 14,900 ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். குவைத் டு திருவனந்தபுரம் 48 குவைத் தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். கொச்சின் டு குவைத் 14,300 ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். குவைத் டு கொச்சின் 48 குவைத் தினாருக்கு ஏர் இந்தியாவில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். பாம்பே டு குவைத் 13,000 ரூபாய்க்கு எத்தியாத் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். குவைத் டு பாம்பே 32 குவைத் தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். கொழும்பு டு குவைத் 65 குவைத் தினாருக்கு எத்தியாத் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். குவைத் டு கொழும்பு 33 குவைத் தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். அடுத்து வாங்க குவைத்துடைய தினார் ரேட் பார்ப்போம். ஒரு தினார் குவைத் இந்தியாவின் மதிப்பு 271 ரூபாய் 25 பைசாவாக உள்ளது. ஒரு தினார் குவைத் இலங்கையின் மதிப்பு 975 ரூபாய் 60 பைசாவாக உள்ளது. இப்போ நான் சொன்னது வந்து குவைத்துடைய அல்முலா ரேட்டுங்க. அடுத்து குவைத்துடைய கோல்டு ரேட் பார்ப்போம். ஒரு கிராம் 24 கேரட் தங்கத்தின் விலை 23 தினார் 363 பில்ஸாக உள்ளது. ஒரு கிராம் 22 கேரட் தங்கத்தின் விலை 22 தினார் 400 பில்ஸாக உள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ அதிகமாக ஷேர் செய்யுங்க. இந்த வீடியோ சம்மந்தமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.